ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அவகுண விரகனை சிதம்பரம் திருப்புகழ். ராகம் நாதநாமக்கிரியை, தாளம் ஆதி.
அவகுண விரகனை வேதாள ரூபனை அஷடனை மஷடனை ஆச்சார ஈனனை. அவகுண விரகனை வேதாள ரூபனை அஷடனை மஷடனை ஆச்சார ஈனனை. அகதியை மரபனை ஆதாளி வாயனை அஞ்சு பூதம். அகதியை மரபனை ஆதாளி வாயனை அஞ்சு பூதம். அடைசிய சவடனை மோடாதி மாடனை அழிகரு வழிவரு வீணாதி வீணனை.
அடைசிய சவடனை
மோடாதி மோடனை அழிகரு வழிவரு வீணாதி வீணனை. அழுகலை அவிஷலை ஆரான ஊனனை அன்பிலாத.
அழுகலை அவிசலை
ஆரான ஊனனை அன்பிலாத. கவடனை விகடனை நானாவிகாரணை வெகுளியை வெகுவித மூதேவி மூடிய.
கவடனை விகடனை நானாவிகாரணை வெகுளியை வெகுவித
மூதேவி மூடிய. கலியனை அலியனை ஆதேச வாழ்வனை வெம்பி வீழும். கலியனை அலியனை ஆதேச வாழ்வனை வெம்பி வீழும். கலியனை அறிவுரை பேணாத மானுட கஜனியை அஜனியை மாபாதனாகிய.
கலியனை அறிவுரை
பேணாத மானுட கஜனியை அஜனியை பாதனாகிய கதியினை தன்னை அடிநாயனையாளுவது எந்த நாளோ.
கதியினை அடிநாயேனையாளுவது
எந்த நாளோ. மௌலியில் அழகிய பாதாள லோகனு மரகத முழுகிய காக்கோத ராஜனு.
மௌலியில் அழகிய பாதாள லோகனு மரகத முழுகிய காகோத ராஜனு.
மனு நெறியுடன் வள சோனாட கோனுடன் உம்ப சேரும். மனு நெறியுடன் வள சோனாட கோனுடன் உம்ப சேரும். மகபதி புகழ் புலியூர் வாழும் நாயக மடமயில் மகிழ்வுற வானாடர் கோவென.
மகபதி புகழ் புலியூர் வாழும் நாயக மடமயில் மகிழ்வுற வானாடர் கோவென.
மலை மகள் உமை தரு வாழ்வே மனோகர மன்றுளாடும்.
மலை மகள்
உமை தரு வாழ்வே மனோகர மன்றுளாடும்.
மன்றுளாடும்.
சிவ சிவ ஹர ஹர தேவா நமோ நம தரிசன பரகதியானாய் நமோ
சிவ சிவ ஹர ஹர
தேவா நமோ நம தரிசன பரகதியானாய் நமோ நம. திசையினும் மிசையினும் வாழ்வே நமோ நம செஞ்சொல் சேரும். திசையினும் மிசையினும் வாழ்வே நமோ நம செஞ்சொல் சேரும். திருதரு கலவி மணாள நமோ நம திரிபுரம் எரி செய்த கோவே நமோ நம.
திருத்தருகலவி மணாள நமோ நம.
திரிபுரம் செய்த கோவே நமோ நம. ஜய ஜய ஹர ஹர தேவாசுராதிப தம்பிரானே. ஜய ஜய ஹர ஹர தேவாசுராதிப தம்பிரானே. கதியிலே தன்னை அடிநாயனையாளுவது எந்த நாளோ. கதியிலே தன்னை அடிநாயனையாளுவது எந்த நாளோ. திரிதரு கலவி மணாள நமோ நம. திரிபுரமேறி செய்த கோவே நமோ நம.
திருத்தருகலவி மணாளா
நமோ நம. திரிபுரமேறி செய்த கோவே நமோ நம. ஜய ஜய ஹர ஹர தேவாசுராதிப தம்பிரானே.
ஜெய ஜெய ஹர ஹர
தேவாசுராதிப தம்பிரானே.
அவகுண விரகனை சிதம்பரம் திருப்புகழ். அவகுண விரகனை வேதாள ரூபனை அசடனை மசடனை ஆச்சார ஈனனை அகதியை மறவனை ஆதாளிவாயனை. துர்க்குணம் கொண்ட தந்திரசாலியை, வேதாளமே உருவம் எடுத்தது போன்றவனை, முட்டாளை, குணம் கெட்டவனை, ஆச்சாரம் குறைவுபட்டவனை, கதியற்றவனை, மலைவேடன் போன்றவனை, வீம்பு பேசும் வாயனை, அஞ்சு பூதம் அடைசிய சவடனை மோடாதி மோடனை, அழி கரு வழிவரு வீணாதி வீணனை, அழுகலை அவிசலை ஆறான ஊனனை. ஐந்து பூதங்களால் சேரப்பட்டதான பயனற்றவனை, மூடருள் மூடனை, அழிந்து போகும் கருவின் வழியே வந்த வீணருள் வீணனை, அழுகிப்போன பண்டம் போல்பவனை, அவிந்து போன பதனழிந்த பண்டம் போன்றவனை, விதம் விதமான உண்டியை உண்பவனை, அறுசுவை உண்டியை விரும்புபவனை, அன்பிலாத கவடனை விகடனை நானா விகாரனை, வெகுளியை வெகுவித மூதேவி மூடிய கலியனை அலியனை ஆதேச வாழ்வனை வெம்பி வீழும். அன்பு இல்லாத வஞ்சனை எண்ணம் கொண்டவனை, உன்மத்தம் கொண்டவனை, பலவிதமான விகார நடவடிக்கைகள் பூண்டவனை, கோபியை நிறைந்த மூதேவித்தனம் மூடியுள்ள சனீஸ்வரனை கலிபுருஷனை, ஆண்மை இல்லாதவனை, நிலை மாறுபட்ட வாழ்வை உடையவனை, வாடி விழுகின்ற களியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை அசனியை மாபாதனாகிய கதியில் இதனை அடி நாயேனை ஆளுவது எந்த நாளோ. வாடி விழுகின்ற குடியனை நல்ல அறிவு மொழிகளை விரும்பாத மானுடப் பதரை கசக்கி தள்ளப்பட்டவனை இடிபோன்ற பேச்சுக்களை உடையவனை மகா பாதகனாய் கதி கெட்டவனை இத்தகைய கோலத்தவனை கீழுக்கும் கீழான அடியேனை ஆண்டு அருளுவது எந்த நாளோ? ஆண்டருளும் நாள் ஒன்று உண்டோ? மௌலியில் அழகிய பாதாள லோகனும் மரகதம் முழுகிய காகோதராஜனும் மனு நெறியுடன் வளர் சோனாடர் கோன் உடன் உம்பர் சேரும். மணிமுடிகள் அழகாக உடைய 1000 பாரமுடிகளை உடைய பாதாள லோகனாகிய ஆதிசேஷனும் பச்சை நிறம் உடல் முழுமையும் உள்ள சர்ப்பராஜனாகிய பதஞ்சலியும் மனுநெறி வாழாது ஆட்சி செய்யும் சோழ நாட்டாருக்கு தலைவனான சோழராஜனும் தேவர்களோடு சேர்ந்து வாழும் மகபதி புகழ் புலியூர் வாழு நாயகர் மடமையில் மகிழ்வுற வானாடர் கோவென மலைமகள் உமை தரு வாழ்வே மனோகரா. மகபதி இந்திரனும் புகழ்கின்ற சிதம்பரத்திலே வாழ்கின்ற சபாநாயகரும் அவர் அருகிலே நிற்கும் மடமையில் போன்ற சிவகாம சுந்தரியும் மகிழ்ச்சி கொள்ள வானில் உள்ள தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கும் மலைமகள் உமை பெற்ற செல்வமே, மனதுக்கு விருப்பம் தருபவனே, மன்றுளாடும் சிவசிவ ஹரஹர தேவா நமோ நம, தெரிசன பரகதி யானாய் நமோ நம, திசையினும் இசையினும் வாழ்வே நமோ நம. அம்பலத்திலே ஆடுகின்ற சிவசிவா ஹரஹரா தேவா உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். கண்டு களிக்க வேண்டிய மேலான கதிப்பொருளானவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். எத்திசையிலும் எவ்வகை புகழிலும் அல்லது எந்த இசைஞானத்திலும் வாழ்பவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். செஞ்சொல் சேரும் திருதரு கலவி மணாளா நமோ நம, திரிபுரம் எரி செய்த கோவே நமோ நம, ஜெய ஜெய ஹரஹர தேவா சுராதிபர் தம்பிரானே. இனிய சொற்களை பேசுகின்ற வள்ளி நாயகியின் கலவி இன்பத்தை பெறுகின்ற மணவாளனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். திரிபுரங்களை எரித்த தலைவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ஜெய ஜெய ஹரஹர தேவா தேவர் தலைவர்களுக்கு தம்பிரானே நாயேனி ஆளுவது எந்த நாளோ. சிதம்பரத்தில் பூசித்து பேறு பெற்றவர்கள் பற்றிய ஒரு குறிப்பு. வியாகரபாதர் மத்தியந்தின முனிவர் என்பவரின் புதல்வர். வண்டு உண்ணாத பூக்களை இரவில் எடுக்கவும் மரம் ஏறி நல்ல மலர்களை பறிக்கவும் வேண்டி தவம் செய்து காலும் கரமும் புலியின் மலிய கண் அங்கு அவை தங்க சிவபெருமானிடம் வரம் பெற்றனர். அதனால் வியாகரபாதர் புலிக்கால் முனிவர் என பெயர் பெற்றார். அவர் பூசித்ததால் தில்லை புலியூராயிற்று. இரண்டாவது பதஞ்சலி. அனுசூயை அஞ்சலி செய்த கரத்தில் 5 தலை பொருந்திய ஒரு சிறு பாம்பாக ஆதிசேஷன் தோன்ற அந்த அம்மையார் அச்சத்தினால் கைவிட பதஞ்சலியானான். வியாகரபாதருக்கும் பதஞ்சலிக்கும் சிவபெருமான் சிதம்பரத்திலே தமது திருக்கூத்தை தரிசிப்பித்தார்.
மூன்றாவது ஹிரண்யவர்மன். வடக்கே கௌடதேசத்தை அரசு புரிந்த மனு என்பவனுடைய மூத்த குமாரன். இவன் உடல் சிங்க நிறம் உடையதாய் இருந்ததால் தலையாத்திரை செய்து தெற்கே தில்லைக்கு வந்தபொழுது வியாகிரபாதர் உதவியால் சிவகங்கையிலே படிந்து பொன்னிறமேனியை பெற்று ஹிரண்யவர்மன் என பெயர் பெற்றான். இவன் வியாகிரபாதர் முனிவர் சொற்படி அந்தர்வேதியிலிருந்து 3000 முனிவர்களை நடராஜன் பெருமானது பூஜைக்காக தில்லைக்கு அழைத்து வந்தான். தில்லை சேர்ந்து எண்ணி பார்க்கையில் ஒரு முனிவரை காணாது திகைத்தான். அப்பொழுது அசரீரி அவர்கள் எம்மை ஒப்பவர்கள், யாம் அவர்க்கு ஒப்பு, நாம் அவர்களில் ஒருவன் என கூற கேட்டு யாவரும் மகிழ்ந்து பணிந்தார்கள். தேவர்கள் பூமாரி பெய்தனர். அந்தர்வேதி என்றால் கங்கைக்கும் யமுனைக்கும் நடுவே உள்ள தேசம். அந்தர் என்றால் நடு, வேதி என்றால் சமபூமி.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.